வணக்கம் அன்பு நண்பர்களே ஜூலை மாசம் துவங்கிருச்சு ஜூலை மாதம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோ மிக விரைவா நம்ம பார்க்கலாம் வந்து டிரைவர் எல் கேக்குறாங்க குமார் நகர் பகுதி தங்கர் இடத்தோட ஆனந்த் வசரிஸ்ல இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க எம்டிக்கு பர்சனல் டிரைவர் வேலை வாய்ப்பு அடுத்த நிறுவனம் எலைட் ஃப்ளெக்ஸோ பிளேட்ஸுன்னு சொல்லி டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் சம்பளம் மில்லர் பஸ் ஸ்டாப்ல இருக்கு அடுத்த நிறுவனம் கதிர் நிட் ஃபேஷன் எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய ஜூலை மாதம் வேலைவாய்ப்புகள் கதிர் நிட் ஃபேஷன் ப்ரொடக்ஷன் சேஜ் எம்எஸ் நகர் பகுதி இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் அடுத்து குரலகம் ரெஸ்டாரண்ட் டிரைவர் எல்லம்பி ஸ்ரீனிவாசா தட்டகிட்ட தங்குறதோட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் இது எம்டிக்கு பர்ஸ்னல் டிரைவர்

அடுத்து ஏ ஒன் டெக்ஸ்ட் பாக்ஸ்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு அடிஸ்டா பெட்ரோல் பங்க்ல ஹெல்ப்பர் இருக்கு பெட்ரோல் பங்க் ஆபரேட்டர் பெட்ரோல் பங்க்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ங்கற ஸ்கூல்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு தங்கர இடத்தோட ஈசா கிரேஷன்ல ஃப்ரெஷர் இருக்கு நல்லூர் பகுதி ஜூனியர் மெர்ச்சண்டைசர் இருக்கு அடுத்து பிரிட்ஜுவே டெக்ஸ்டைல்ல லைன் கியூசி இருக்கு ரெட்ரோ ஃபேஷன்ல மெர்ச்சண்டைசர் இருக்கு மகில் இம்பெக்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு ஸ்ரீகரி நிட் கார்மெண்ட்ஸ்ல சமையல் வேலைக்கு இருக்கு ஸ்பர்டன் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு இது எல்லாம் ஜூலை மாசம் ஓபனிங் வந்த சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் ஜிவிசை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருவாங்க ப்ராப்பரா இன்டர்வியூட்மெண்ட் என்ன ஸ்டேட்டஸ் சொன்னீங்கன்னா உங்களை நிறுவனத்துல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம் இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பண்ணிருங்க நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பு உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் மூலம் உங்க கைபேசிக்கே வந்துட்டு இருக்கு சரியாக பயன்படுத்திங்க ஜூலை மாதம் நீங்க எதிர்பார்க்குற வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணீங்க அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்